எனக்கன்பான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு, யார் ஞானம் உள்ளவன்? ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்திக் கொள்ளுகிறவன் ஞானமுள்ளவன். நீதிமொழிகள் 11:30. டல்லஸில் போக்குவரத்து நெரிசல் அதிகமாக இருந்ததால் வாகனங்களின் எண்ணிக்கையை கட்டுப்படுத்துவதற்காக ஒரு யுக்தியை கை கொண்டனராம். அதன்படி ஹெவி ஆக்குபென்சி வெஹிக்கிள் லேன் என்று நெடுஞ்சாலையில் தனி பாதை ஒன்றை ஒதுக்கினர். அந்த பாதையில் 3க்கும் அதிகமான நபர்களை ஏற்றிக்கொண்டு வரும் வாகனங்கள் அந்த சிறப்பு தனிப்பாதையில் செல்ல அனுமதிக்கப்பட்டது. ஆனால் ஒரே ஒருவர் மட்டும் இருக்கும் கார்கள் போக்குவரத்து நெரிசலில் மாட்டிக்கொண்டு தவித்தது. எனவே அந்த மக்கள் அந்த தனி பாதையில் போக்குவரத்து நெரிசலின்றி பிரயாணம் செய்ய விரும்பி ஆள் ஆளுக்கு ஒரு காரில் செல்லாமல் குடும்பத்தில் உள்ள கணவன் மனைவி மற்றும் பிள்ளைகள், பக்கத்து வீட்டில் உள்ளவர்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரே காரில் செல்ல திட்டமிட்டு சென்றனர். எனவே அவர்களுக்கு அந்த தனி சிறப்பு பாதையில் போக்குவரத்து நெரிசலின்றி காரை எளிதாக ஓட்ட முடிந்தது. சில நாட்களில் வாகனங்களின் எண்ணிக்கை குறைய ஆரம்பித்தது. போக்குவரத்து நெரிசலும் குறைந்தது. இதே போலவே தான் ரட்சிக்கப்பட்ட தேவ பிள்ளைகளாக நாம் நம்மோடு கூட அநேகரை அழைத்து கொள்ள வேண்டும். தேவனிடம் நாம் பெற்ற நன்மைகள், ரட்சிப்பு, பாவ மன்னிப்பு, ஆசீர்வாதங்கள், சந்தோஷங்களை நாம் மட்டும் வைத்து கொள்ளாமல் பலரோடு பகிர்ந்து சாட்சியாய் சொல்லும்போது நம் வாழ்க்கை பயணம் இனிதாக அமையும். நாம் ஆசீர்வதிக்கப்படுவதோடு அல்லாமல் நம் மூலம் அநேக ஆத்துமாக்கள் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். அவர்கள் பயணமும் தடையின்றி சந்தோஷமாக இந்த உலகத்தில் பிரயாணம் மேற்கொள்வார்கள். ஆம், எனக்கன்பான சகோதர சகோதரிகளே, வேதத்திலும் இயேசுவை மேசியா என்று கண்டு கொண்டவன் பிலிப்பு, அந்திரேயா போன்றோர் தங்களோடு அந்த நற்செய்தியை வைத்து கொள்ளாமல் அநேகரை இயேசுவிடம் அழைத்து கொண்டு வந்தனர். வந்து பாருங்கள் என்று அவர்கள் அழைத்து வந்ததை நாம் வேதத்தில் பார்க்கிறோம். பண்டிகைக்கு வந்திருந்த கிரேக்கர்கள் இவர்களிடம் நாங்கள் இயேசுவை காண விரும்புகிறோம் என்று சொன்னபோது வந்து பாருங்கள் என்று இயேசுவை அவர்களுக்கு அறிமுகம் செய்து வைத்ததை நாம் பார்க்கிறோம். அதே போல சமாரியா ஸ்திரீ இயேசுவின் அன்பை கண்டு கொண்டாள். அதை தனக்கு மாத்திரம் வைக்காமல் தன்னோடு தன் ஊரில் இருந்த ஜனங்கள் எல்லாரையும் இயேசுவண்டை அழைத்து கொண்டு வந்தாள். வந்தவர்கள் அனைவரும் ஆசீர்வதிக்கப்பட்டனர்.
ஆம், எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, நாமும் ஆண்டவரிடம் பெற்ற நன்மைகளை நமக்கு மாத்திரம் அடக்கி வைக்காமல் அநேகரிடம் பகிர்ந்து கொள்ள வேண்டும். தேவனை தேடுகிறவர்கள் அநேகர் நம்மோடு கூட ஆலயத்திற்கு அழைத்து செல்ல வேண்டும். அவ்வாறு நாம் செல்லும்போது நமது வாழ்க்கை பயணத்தில் அநேகரை நம்மோடு அழைத்து செல்கிறவராய் ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்தி கொள்கிற ஞானம் உள்ளவர்களாய் நாம் வாழ முடியும். அப்படிப்பட்ட கிருபையை ஆண்டவர் நமக்கு தந்தருள்வாராக. ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேலைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்தி கொள்கிறவன் ஞானமுள்ளவன் என்று வேதம் சொல்லுகிறபடி நீர் எங்கள் வாழ்வில் செய்த சகலவித நன்மைகள் வழிநடத்துதலை ஆண்டவரே நாங்கள் எங்களோடு இருக்கிற மற்றவர்களோடு பகிர்ந்து கொண்டு அவர்களையும் உம்மண்டை அழைத்து செல்லும் ஞானமுள்ளவர்களாய் நாங்கள் வாழ்வதற்கு, ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்திக் கொள்வதற்கு எங்களுக்கு ஞானமுள்ள இருதயத்தை தந்தருளும். அப்படிப்பட்ட பாக்கியத்தை இந்த நாளில் எங்கள் ஒவ்வொருவருக்கும் கொடுத்து ஆசீர்வதித்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமென்.